அன்பு மாணவ செல்வங்களுக்கு வணக்கம். அப்கமிங் 12th standard chemistry அரையாண்டு தேர்வுக்கான ப்ரிப்பரேஷன் சீரீஸ் இது. டே 10ஓட டாப் 10 கொஷின்ஸ், பி தொகுதி தனிமங்கள் 2 இந்த பாடத்திலிருந்து. கொஸ்டின் நம்பர் 1 டெக்கான் முறை. கொஸ்டின் நம்பர் 2 அதிக அமோனியா குளோரினுடன் புரியும் வினை, அமோனியா அதிக அளவு குளோரினுடன் புரியும் வினை. மூணாவது கொஷின் ஜிங்கு நீர்த்த நைட்ரிக் அமிலம் மற்றும் அடர் நைட்ரிக் அமிலத்துடன் புரியும் வினை, முக்கியமாக ஈக்குவேஷன்ஸ். ரெண்டாவது கொஷின், மூணாவது கொஷின் ரெண்டுத்துக்குமே நீங்கள் ஈக்குவேஷன்ஸ் தான் எழுதணும், balanced equations. Fourth question Holm முன்னறிவிப்பான். Fifth question ortho phosphoric அமிலம், ஆர்த்தோ பாஸ்பரஸ் அமிலம் இதோட அமைப்பு. ரொம்ப ஈஸியாக இருக்கும், சிம்பிளாக இருக்கும். பாஸ்பரஸின் ஆக்சோ அமிலங்களுடைய அமைப்பை எப்படி எழுதுறது, இதுக்கான ஒரு வீடியோ நான் போட்டிருக்கேன், நீங்கள் பாருங்கள். ரொம்ப ஈஸியாக இருக்கும். எல்லா அமிலத்தோட அமைப்புகளும் நம்மளால் மெமரைஸ் பண்ணாமல் ஈஸியாக எழுத முடியும். நெக்ஸ்ட் சிக்ஸ்த்து கொஷின் சல்ஃபேட் அல்லது சல்ஃபியூரிக் அமிலத்திற்கான சோதனை. செவன்த் கொஷின் சலவைத்தூள் எவ்வாறு தயாரிக்கப்படுகிறது. எயித்து கொஷின் ராஜ திராவகத்துடன், ராஜ திராவகம் என்றால் என்னன்னு கேட்டுட்டு இதை கேட்கலாம். ராஜ திராவகம் பிளாட்டினம் மற்றும் தங்கத்துடன் கோல்டுடன் எவ்வாறு வினைபுரிகிறது. ஒன்பதாவது கொஸ்டின் குளோரின் சூடான அடர் சோடியம் ஹைட்ராக்சைடுடன் எவ்வாறு வினைபுரிகிறது. குளோரின் குளிர்ந்த நீர்த்த சோடியம் ஹைட்ராக்சைடுடன் எவ்வாறு வினைபுரிகிறது. நெக்ஸ்ட் 10th question வெண் பாஸ்பரஸ் மற்றும் சிவப்பு பாஸ்பரஸ் வேறுபடுத்துக.